குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் மலர் பறித்து தங்க மலர் பறித்து தங்க தமிழ் மொழியில் காராள வம்சத்தின் காராள வம்சத்தின் எமது சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். முதலில் முதலில் ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருளை வணங்குவோம். விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மயமாய் இன்மயமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா, மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர நீ ஓடி வா. ஈசன் மகனே அன்புக்கு ஓர் தெய்வம் நீ, சிறு குறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் எம் தெய்வமே.
அவையோர் அனைவருக்கும் பொன் மாலை வணக்கம். சேர நாட்டு தங்கம், கொங்கு நாட்டு சிங்கம் தீரன் சின்னமலை அவர்களை வணங்கி ஈசன் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டம் என்னும் இத்தெய்வீக திருக்கலையை கற்றுத்தந்த எங்கள் ஆசான் மணியன்குல மாணிக்கம் திரு கொங்கு கே ரவி அவர்களின் அடிபணிந்து இதோ அவர்களை பற்றிய ஒரு சிறு அணி அறிமுகம். சோழ நாடு சோறுடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து என்பார்கள். வேலம் என்றால் யானை. ஆம், யானை கட்டி போரடித்த எங்கள் கொங்கு மண்டலத்தின் இப்பாரம்பரிய பண்பாட்டு கலையான கலையான வள்ளி கும்மி ஆட்டமும் ஒயிலாட்டமும் அங்கங்கே அரிதாக காணப்பட்டது. அதற்கிடையே இப்போ தற்போ தற்போது அரிதாக காணப்படக்கூடிய இந்த கலையை இந்த தலைமுறையினருக்கு மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறையினருக்கும் பட்டி தட்டி எங்கும் கொண்டு சேர்த்த பெருமை நமது கொங்கு திரு ரவி அண்ணன் அவருடைய ஈசன் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டம் குழுவையே சாரும் என்றால் அது மிகையாகாது. மேலும் இவரை பற்றிய ஒரு சில சாதனைகள் உங்களின் முன்னால். ஆம், நாமக்கல் மாவட்டம் தாத்தையங்கார்பட்டியில் இவளாவது இவரது முதலாவது அரங்கேற்றம். அடுத்து தாளம்பாடியில் ஐம்பதாவது பொன் பொன்விழா அரங்கேற்றம். அதனைத் தொடர்ந்து நம் தமிழகத்தில் மட்டுமல்லாது அண்டை மாநிலமான கர்நாடகாவிலும் இவருடைய கலைப்பணியை நிகழ்த்தி தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அடுத்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாங்கனி மாவட்டமாக இருக்கக்கூடிய நமது சேலம் மாவட்டத்தில் சுமார் நான்கு மணி நேரம் ஆயிரத்தி இருநூற்றி எழுபது பெண்கள் கூடி இடம் வெர்ச்சு புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடித்தது நமது ரவி அண்ணாவினுடைய ஈசன் வள்ளி கும்மி.
அந்த பெருமை சேலத்தின் நமது ஒருங்கிணைப்பாளர் பாசத்துக்குரிய அன்பு சகோதரி மற்றும் அவர்கள் பொறுப்பாளரை சேரும் என்பதையும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
நிகழ்த்தியது இந்த குழு. அடுத்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம் தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரமாக விளங்கும் கரூர் மாவட்டத்தில் உள்ள தோரணக்கல்பட்டியில் சுமார் ஐந்து மணி நேரம் ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு மேல் கூடி நோபல் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடித்தது நம் ஈசன் வள்ளி குழு மற்றும் ஒயிலாட்டம். அடுத்து இதற்கெல்லாம் மணிமகுடமாக கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெருந்துறையில் சுமார் பத்தாயிரம் பேருக்கு மேல் கூடி அண்ணனுடைய கொங்கு ரவி அண்ணனுடைய சுருளிமலை என்னும் காந்த குரலில் கின்னஸ் ரெக்கார்டையும் எட்டி பிடித்தது என்றால் அது மிகையல்ல. இத்தனை சாதனைக்கும் சொந்தக்காரர் ஆம் இன்று நம் தமிழ்நாட்டின் சேகோ தலைநகரமாக விளங்கும் ஆத்தூர் பகுதியில் தனது எழுபதாவது அரங்கேற்றத்தை நிகழ்த்தி நிகழ்த்த உள்ளார் என்றால் இதுவும் ஓர் சாதனைதான். மேலும் நம் கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் இந்த வள்ளி ஈசன் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்ட கலையை கொண்டு சேர்க்கக்கூடிய கடமை நமது ரவி அண்ணாவிற்கு உண்டு. அது மேலும் இந்த கொங்கு மண்டலத்திற்கே உரிய பாரம்பரிய பண்பாட்டு கலையை இந்த தலைமுறையினருக்கு மட்டும் அல்லாமல் வருங்கால தலைமுறையினருக்கும் எடுத்து செல்ல உயரிய கடமைப்பட்டுள்ளார் நமது ரவி அண்ணா. அது மட்டுமல்லாது தனது சிரமம் பாராமல் வெளியே நிறைய இடங்களுக்கு பயணம் செய்து இந்த கலையை வளர்த்து வருகிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு நன்றி கூறினாலும் அது மிகையாகாது. அடுத்து மேலும் இப்பணியை அவர் மேலும் அளப்பரிய விதமாக செய்து பல சாதனைகள் செய்து நூற்றாண்டு விழாவை சீக்கிரமாக நடத்த வேண்டும் என எல்லாம் வல்ல பழனிமலை ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு தலைமை வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.